Simbu அப்படின்னாலே ஷூட்டிங்க்கு லேட்டா வருவாரு, பாதி படத்துக்கு மேல நடிச்சு கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இஷ்யூஸ் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி STR இருந்து SilambarasanTR உருவெடுத்து திட்டத்தட்ட நூறு கிலோல இருந்து இப்ப எழுபத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் உடம்ப குறைச்சிருக்காரு நடிகர் SilambarasanTR. அவரோட அப்டேட் பேக் டு பேக் வந்துகிட்டே இருந்துச்சு. ஈஸ்வரன் படத்துல கலந்துகிட்டாரு. ஈஸ்வரன் படத்தோட ஃபுல் ஷூட்டிங் முடிஞ்சது. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கா இருக்கட்டும், டீசரா இருக்கட்டும், எல்லாமே ரிலீஸ் ஆயிருச்சு. இவ்வளவு ஃபாஸ்டா ஒர்க் பண்றது நம்ம Simbu வா அப்படின்னு நம்மளையவே ஆச்சரியப்பட வச்சிருக்காரு STR. அதற்கப்புறம் மாநாடு படத்தோட ஷூட்டிங்கை தொடங்கினாரு. இந்த படத்துல Abdul khaaliq அப்படின்ற ஒரு கேரக்டர்ல தான் Simbu நடிக்கிறாரு. கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னாடி மாநாடு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனிச்சு. காலையில வந்த ஃபர்ஸ்ட் லுக்ல பல கலவரங்களுக்கு நடுவுல Simbu நமாஸ் பண்ற மாதிரியான ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம Simbu வோட நெத்தியில ஒரு புல்லட் பாஞ்சிருக்க மாதிரியும் இருந்துச்சு. அதற்கப்புறம் யாருமே எதிர்பார்க்காத வகையில முன்னறிவிப்பே இல்லாம ஈவினிங் செகண்ட் லுக்கே ரிலீஸ் பண்ணாங்க. அந்த செகண்ட் லுக்ல பல Simbu இருந்தாங்க. அதுலயே முன்னாடி இருக்க Simbu தன்னைத்தானே சுட்டுக்கிற மாதிரியான ஒரு போஸ்ட் கொடுத்திருந்தாரு. இதுக்கும் ரசிகர்கள் மத்தியில சரியான வரவேற்பு அப்படின்னு சொல்லணும். இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே மாநாடு படத்துல Simbu டுயல் ரோல நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கிளியர் பண்ற மாதிரியான நியூஸ் தான் இது. அந்த படத்துல Abdul khaaliq அப்படின்ற ஒரு கேரக்டர்ல மட்டும்தான் Simbu நடிக்க போறாரு. அது மட்டும் இல்லாம மாநாடு படத்தோட ஐம்பது சதவீத ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்றதையும் உறுதிப்படுத்தி இருக்காங்க. பொங்கலுக்கு ஈஸ்வரன் படம் ரிலீஸ் ஆகுது. பிப்ரவரி மூணு STR பர்த்டே. சோ அன்னைக்கு மாநாடு படத்தோட டீசர் இல்லைன்னா ட்ரைலர் இல்லைன்னா படமே கூட ரிலீஸ் ஆகலாம் அவர் இருக்க வேகத்துக்கு. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத.